நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எரேமியா 7:3-8 மற்றும் 23 முடிய. இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது, உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்க செய்வேன். இது ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில் என்னும் ஏமாற்று சொற்களை நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்திக் கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும் வேற்று தெய்வ வழிபாட்டை நிறுத்திவிட்டால், இந்த இடத்தில் முன்பே நான் உங்கள் மூதாதையருக்கு எக்காலத்திற்குமென்று கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்க செய்வேன். ஆனால் நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே: என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைப்பிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். சிந்தனை. எருசலேம் கோவிலில் ஆண்டவர் இருக்கிறார் என்பதும் அங்கிருந்து அவர்கள் மக்களுக்கு ஆசி வழங்குகிறார் என்பதும் யூதர்களின் உறுதியான நம்பிக்கை. எனவே ஆலயம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் கண்ணும் கருத்துமாக இருந்தார்களே தவிர ஆண்டவரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி அவர்கள் வாழவில்லை. தங்களது பாதுகாப்பை கோவில் வழிபாடுகளில் தேடினர். இது தவறானது. நீதியற்றவர்கள் கோவிலில் வழிபாட்டு நடத்தியதால் கோவில் இறைவன் இல்லமாக அல்ல, கள்வர்களின் குகையாக மாறுகிறது. அப்படிப்பட்ட வேளையில் கோவிலை கூட அழிப்பதற்கு ஆண்டவர் தயங்க மாட்டார் என்பதற்கு சீலோவின் அழிவு ஒரு எடுத்துக்காட்டு. பல தருணங்களில் மக்கள் ஆண்டவரை மறந்துவிட்டு அவருக்குரிய இடத்தை அவருக்கு அர்ப்பணிக்கப்படும் பொருட்களுக்கும் அவரின் பிரதிநிதிகளாக இருக்க வேண்டிய நபர்களுக்கும் கொடுத்து விடுகிறார்கள். கடவுள் ஒரு சில அமைப்பு முறைகளையும் வழிமுறைகளையும் கொடுப்பது அவைகளில் நாம் தேங்கி நிற்க அல்ல, மாறாக அவைகளை கடந்து உயர் நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே.
இஸ்ரேல் மக்களுக்கு முதலில் அர்ச்சகர்களை கொடுத்த இறைவன் பின்னர் அவர்களை நீக்கி விடுகிறார். முதலில் பலிகளை கேட்ட கடவுள் தம் மகன் வெளிப்பட்ட போது அப்பலிகள் செலுத்தப்பட்ட ஆலயத்தையே அகற்றி விடுகிறார். திருச்சட்டங்களை கொடுத்த அவரே பின்னர் அவைகளில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அவற்றை நிறைவு செய்தார். குருக்களை திருநிலைப்படுத்திய அவரே பழைய ஏற்பாட்டு குருத்துவத்தை அகற்றி தம் மகன் கிறிஸ்துவில் புதிய குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். உடன்படிக்கை பேழை பற்றியும் விருத்த சேதனம் பற்றியும் பேசும் எரேமியா இங்கு ஆலயம் பற்றி குறிப்பிடுகிறார். புதிய உடன்படிக்கை ஏற்படும் போது இவைகள் மறந்துவிடும். நிறைவானது வரும்போது அரைக்குறையானது ஒழிந்து போம். இன்றும் ஊனியல்புகளின்படியும் உலக போக்கின்படியும் வாழ்ந்து கொண்டு தங்களை கிறிஸ்தவர்கள் என அழைத்துக் கொள்கிறவர்கள் பலர் உண்டு. வழிபாடுகளில் அல்ல, அன்றாட வாழ்வில் இறைவனுக்கு செவிமடுத்து ஆவிக்குரிய வாழ்வை நடத்துவதில்தான் கிறிஸ்துவரின் மாண்பு அடங்கியுள்ளது. எனவே நம் அன்றாட வாழ்வில் இறைவனுக்கு செவிமடுத்து ஆவிக்குரிய வாழ்வை வாழ முயல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.